பண்றதுக்கு பிடிவாரண்ட் போட்டாங்க. அதைத்தான் ரீகால் பண்றதுக்காக வந்திருக்கிறான். சோ முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு குற்றப்பின்னணி உள்ளவன், படிப்பறிவு பெருசா இல்லாதவன், வன்முறையை மட்டுமே தன்னுடைய இதா நினைச்சு இருக்கிறவன். அவனை பழிக்கு பழி தன்னுடைய அண்ணனுடைய இழப்புக்காக இறப்புக்காக அந்த கூலிப்படை கிடையாது, எந்த விதமான பண போக்குவரத்து கிடையாது, எந்த விதமான இன்டென்ஷன் கிடையாது. ஒரே ஒரு காரணம், தன் அண்ணனை கொலை செய்தவனை பழி தீர்க்கும் அப்படின்னு நடந்த இதுங்கிறதுனால, அந்த பையனுடைய பின்னணி ரொம்ப மோசமானதா இருக்கிறதுனால இந்த சம்பவத்தை சம்பந்தப்பட்ட மறவர் சமூகத்தை சேர்ந்த இயக்கங்களே கடந்து போயிட்டாங்க. குற்றத்தை யாரும் ஆதரிக்கலை. எந்தவித குற்றத்திற்கும் வன்முறை என்பதால் தீர்வு எய்திவிட முடியாது. அதனாலதான் நாம வந்து அஹ், தூக்கு தண்டனையை கூட நம்ம பெருசா ஆதரிக்கிறது இல்லை. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அஹ், அந்த துரைமுருகன்கிறவன் இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். என்னன்னு, பல காவல்துறை அதிகாரிகள், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி புடைசூழ இருந்த இடத்துல கொலை நடந்துருச்சு, துப்பாக்கியை வச்சு சுட்டிருக்கலாம், தடுத்திருக்கலாம், அதுவா இதுவா, இதே இடத்துல ஒரு ஜட்ஜு வந்து ஆஹ் நின்றிருந்தாலும் அப்படிதான் நடந்திருக்கும், ஏன் முதலமைச்சரே வந்து நின்றிருந்தாலும் இப்படிதான் வேடிக்கை பார்ப்பீங்களா? பயங்கர கோபத்தோட வீடியோ போட்டிருக்காரு. அந்த ஆஹ் வக்கீல் ஒருத்தர் வந்து வீர தீர செயல் புரிஞ்சுட்டாரு. அந்த வக்கீல் பயங்கரமா அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, கார்த்திக் நினைக்கிறேன் அவர் பேரு. அவருக்கு ஆதரவா பயங்கரமா ஒரு வீடியோ போட்டிருந்தான். எனக்கு ஆச்சரியமா போச்சு. டேய், சம்பந்தப்பட்டவங்களே கடந்து போறதுக்கான காரணம் கொலை உண்டவருடைய பின்னணி, கொலை செய்தவருடைய பின்னணி. அவன் வாழ்க்கை போச்சு. இறந்தவன் இரண்டு கொலை பண்ணியிருக்கிறான், பொம்பளை கேஸ்ல இருக்கிறான், பிரச்சனையில இருக்கிறான். கொலை செஞ்ச பையன் படிச்ச பட்டதாரி, எம்இ படிச்ச பட்டதாரி, அவன் வாழ்க்கை போச்சு. அவங்க உறவினர்களுடைய அந்த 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 அத்தனை பேருடைய வாழ்க்கையும் போச்சு. காவல்துறையின் மீது, சட்டத்துறையின் மீது பயங்கர ஆத்திரமா அந்த பையன் பேசுறான். நாங்களும் இதைத்தான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாயாண்டி உருவாக காரணம் என்ன? மாயாண்டி உருவாகலன்னா மாயாண்டியை கொலை செய்யறதுக்கு ஒரு டீம் உருவாயிருக்காது. மாயாண்டி கொலை குற்றத்துல உள்ள போனப்ப முறையா சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணி, முறையா அவனை கைது செஞ்சு, முறையா ஆஹ் தண்டனை பெற்று கொடுத்திருந்தா அவன் எப்படி இப்ப வெளியில இருந்திருப்பான்? எப்படி இங்க வந்திருப்பான்? அப்போ சமூகத்தின் சமநிலை தவறும் பொழுது இது மாதிரியான எதிர்வினையாற்றக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படியான கொலைகள் தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் புறமிருந்து நடக்கக்கூடிய கொலைகளாக இருக்கு. இன்னும் பெரிய ஆதங்கமா பேசுறான். இதை வந்து சாதிய ரீதியாக ஆராய்கிறார்கள், சாதிய ரீதியாக பேசுகிறார்கள், மனநோயாளிகள். உன்னை விடவாடா ஒரு மனநோயாளி இருக்க முடியும்? அதுவும் சாதி ரீதியான மனநோயாளி. நான் நானும் சாதிய கயிறுகளை கட்டிட்டு இருந்தவன் தான். இப்ப அண்ணனின் கையை கரம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய சாதிய எண்ணங்கள் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டேன். டேய், உன்னை விட சாதி வெறின்னு இந்த உலகத்தில் கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன்.
இதே வந்து இறந்த மாயாண்டி என்ன காரணத்திற்காக ஆஹ் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கிறத நீ பேசணும்ல. இதே மாதிரி ராஜாமணி கொலை செய்யப்பட்ட பொழுது கீழநத்தத்துல என்னடா இந்த காலத்துலயும் சாதி ரீதியா இப்படி கொலை பண்றீங்கன்னு நீ பேசியிருந்தா யோக்கிய. அன்னைக்கும் காவல்துறை எல்லாம் இருந்தது, நீதித்துறை எல்லாம் இருந்தது. அதே காவல்துறை நீதித்துறையில இருக்கிற ஓட்டையினாலதான் நான் வெளியில இருக்கிறேன். டே நீ வந்து கோர்ட்டு வாயில நடந்த குற்றத்தை இவ்வளவு பெருசா பூதாகரப்படுத்தி பேசுறியே. சில வருஷத்துக்கு முன்பு சிங்காரம்னு ஒருத்தர் காவல்துறையுடைய வாகனத்திலேயே வச்சு வழிமறைச்சு கொலை செய்யப்பட்டார். முத்துமனோன்னு ஒரு பையன் சிறைச்சாலைக்குள்ள, இதாவது கா வெளியே குற்றவாளிகள் எல்லாம் அடைச்சு வைக்கக்கூடிய சிறைச்சாலைக்குள்ள கொலை செய்யப்படுறான். இதை விட இந்த கொலை வந்து பெரிய அதிகாரம் எத்தனை போக்கா? சாதி வெறி பிடிச்சவனே. இளைஞர் இளைஞர் என்னடா இளைஞர்? இன்னைக்கு கூட அவன் வந்தது ஒரு ஒரு பெண்ணுடைய, அதுவும் தன் சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அதுல பிடிவாரண்டு போட்டு அதுக்கு ரீகால் பண்ணத்தான் வந்திருக்கிறான். அவனுடைய பின்னணி ரொம்ப மோசமானதா இருந்ததுனாலதான் சம்பந்தப்பட்டவங்களே கடந்து போறாங்க. நீ என்ன இந்த குதி குதிக்கிற? ஏன் வந்து ஆஹ் மணக்கரையில மணின்னு ஒரு விவசாயி படுகொலை செய்யப்பட்டார். அந்த இடத்துல நீ வெகுண்டெழுந்து இதே இடத்துல எங்க அண்ணன் சீமான் படுத்திருந்து ஆஹ் வந்து வெட்டி கொண்டிருந்தாலும் இப்படித்தான் நீங்க வந்து கடந்து போவீங்களான்னு நீ கேட்டிருக்கணும். அந்த விவசாயிக்கும் கொலை செஞ்சவனுக்கும் எந்த விதமான தொடர்பு கூட கிடையாது. என்னடான்னு கேட்டதுக்கு சும்மா கொலை செஞ்சேன் அப்படிங்கிறான். படுகொலைகள் என்பது சும்மா செஞ்சேன் அப்படின்னு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல இருக்கு. அதுல என்ன இருக்கு? அவனுடைய ஸ்டேட்மெண்ட், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களை யாரையாவது கொல்லணும், இவர் தான் இருந்தாரு நாங்க கொன்னோம் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட். அப்புறம் இதை சாதி ரீதியாக அணுகாம எப்படி அணுக முடியும்? தாமாக முன் வந்து நீதிமன்றம் வழக்கு பதிஞ்சு இதை விசாரிக்குது. இதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எந்த நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு பதிஞ்சது? ஈவன் நாங்க மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து என்னையே விசாரிக்கணும், சாதிய ரீதியான சாதிய தீவிரவாதிகள் உருவாயிட்டாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சண்டியத்தனம் செஞ்சவங்களை ஒடுக்கி வைக்கணும், அடக்கி வைக்கணும், மிரட்டி வைக்கணும், தட்டி வைக்கணும், இந்த மாதிரியான படுகொலைகள் சமூகத்திற்கு சரியில்லை, தென் தமிழகத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே ஒரு பர்டிகுலரா ஒரு சாதி செய்கிற படுகொலைகளால், ஒரு சாதி செய்கிற வன்முறையால் சீரழிஞ்சு கிடக்குது அப்படின்னு ஆவணத்தோடு தரவுகளோடு நாங்கள் முன் வச்ச பொழுது, தேர்தல் உச்சகட்டமான தேர்தல் வேலை செஞ்சுட்டு நாங்க எல்லாரும், நீ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தான் இந்த துரைமுருகன், ஆஹ் டாக்டருக்கு அவங்க வீட்டுல இருக்கவங்களே ஓட்டு போட மாட்டாங்க, அவர் நிக்கிறது தென்காசி, இவங்க இருக்கிறது கோயம்புத்தூர், ஓட்டு போட முடியாது. ஆனா இருந்தாலும் அந்த சாதிய வக்கரம் வன்மத்தோடு நீ வீடியோ போட்டு நீங்களாம் தேர்தல் வேலை பார்த்துட்டு இருந்த பொழுது புதிய தமிழகம் கட்சி மட்டும்தான் அதுவும் சரி நிகரா கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மை வாக்குகளை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் மறவர் சமூகம் தென்காசி தொகுதியில. இதை இருந்தாலும் அதை பற்றி எந்த விதமான கவலைப்படாம சமூக பதட்டத்தை தணிக்கணும். தேர்தல் இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளை கழிச்சு எதிர்கொண்டுக்கலாம். சமூகத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா என்னைக்கு வேணாலும் தேர்தலை சந்திச்சுக்கலாம். ஆனால் குற்றம் நடக்கும் பொழுதே, தவறுகள் நடக்கும் பொழுதே அதை கண்டிக்க வேண்டியது, குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது, குற்றத்தை தடுக்க வேண்டியது, ஒடுக்க வேண்டியது ஒரு ஜனநாயக சக்திகளாக நமது கடமைன்னு நாங்கள் நின்று களத்துல நின்று போராடிட்டு இருந்தோம். இன்று வரை போராடிட்டு இருக்கிறோம். எந்த கொலையும் நம்ம ஆதரிக்கல. ஆனா கொம்பல் ஜெகனுக்கு வீடியோ போடுறது, ரவுடி நவீனுக்கு வீடியோ போடுறது, ஆஹ் அந்த பர்டிகுலர் தான் பிறந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் ரவுடின்னு சொல்ல நாக்கூசுறது, கொந்தளிக்கிறது. உனக்கு என்னடா இவ்வளவு துடி துடிக்குது? அப்ப சாதியை தவிர வேற என்ன இருக்குது உன் மனசுல? என்னமோ சாதிய எண்ணத்தோடு பாக்குறாங்க மனநோயாளிகள். உன்னை விட சாதிய மனநோயாளி இந்த உலகத்தில் கிடையாது. அதான் சத்தியம். நாங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை குற்றம் சுமத்துறதுக்கான காரணமே உன்னுடைய ஹிஸ்டரி எடுத்துப்பார். உன் சாதியை சேர்ந்தவங்கன்னா தான் உனக்கு துடிக்குது, பதற, பதபதச்சு போயிடுற. இதே கோபமும் கொந்தளிப்பும் தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருந்திருந்தால் ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒட்டுமொத்தமாக ஜனநாயக சக்திகள் ஒன்று திரண்டு குரல் கொடுத்து கொலையானவன் கொலை செஞ்சவன் என்ன சாதி தூர எரிஞ்சிருவான். கொலைக்கான காரணம் சாதியாக இருக்குதா, அதை சாதி ரீதியாக தான் அணுக முடியும். அப்ப இந்த காலத்திலையும் சாதிய ரீதியான படுகொலைகள், சாதி ரீதியான தாக்குதல்கள் காட்டுமிராண்டித்தனமாக இருக்குது. கச்சநத்தத்துல நடந்த கொலை இதே மாதிரி ஆடு திருட்டு தான். ஆடு திருடுனதுதான் பிரச்சனை. கஷ்டப்பட்டு ஒரு ஆடை வளர்க்கறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? சிரமப்பட்டு ஒரு வேளாண்குடியை சேர்ந்தவர்கள் ஒரு நாலு ஆடு வாங்கி அதை எட்டாக்கி பத்தாக்கி பெருக்கி தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஆஹ் காத்துக்கிறதுக்காக தன்னோட நிலங்கள்ல ஆடு மாச்சு வந்து அந்த ஆஹ் கால்நடைகளை மேய்ச்சிருந்தா அதை திருடி கொண்டு போய் அடிச்சு திங்கிறது. திருப்பி கேட்டா ஆதிக்க எண்ணத்தோடு வந்து கொலை செய்ய வர்றது. வாய்ப்பு இருந்தா ஒன்னு ரெண்டு பேர் தனியா இருக்கிற இடத்துல பிடிச்சு வெட்டி போட்டு போறது. கேஸ் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்களும் முறையா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றது இல்லை. எந்த விதமான சட்டங்களும் திட்டங்களும் சரியா ஆஹ் வேலை செய்யறது இல்ல. ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல ஜாமீன் வாங்கிட்டு திருப்பி வர்றது, மீண்டும் சண்டியத்தனத்தோட சுத்துறது. இவன் சில மாதங்களுக்கு முன்பு கொலை செஞ்ச வந்த மாயாண்டி அதன் பிறகு வந்து ஒரு பெண் வழக்குல வந்திருக்கான்னா அப்ப அவன் திருந்தல, வருந்தல, அவனுக்கு சாதாரணமாயி போச்சு. அப்ப அந்த நீதிமன்றத்தையும் காவல்துறையும் பார்த்து என்ன கேள்வி கேட்கணும்? மோகன் கமிஷனுடைய அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களை இந்த பகுதியில காவல்துறை அதிகாரிகளாக நியமிக்க கூடாது, அதுதான் இங்க நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு பெரும்பாலான காரணங்களா இருக்குதுன்னு பாதிக்கப்படுற தரப்பும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எந்தவித எந்த குற்றவாளிகளுக்கும் முறையான தண்டனை கிடைக்கல. இந்த மாயாண்டியை கொலை செஞ்சவங்களை ரெண்டு மணி நேரத்துல கைது பண்ணக்கூடிய காவல்துறை, தாமாக முன்வந்து வழக்கு பதிஞ்சு விசாரிக்கக்கூடிய நீதித்துறை, இத்தனை கொலைகளில் இந்த தீவிரம் காட்டி இருந்தால் மாயாண்டி உருவாயிருக்க மாட்டாங்க, மாயாண்டியை கொலை செய்தவர்களும் உருவாயிருக்க மாட்டாங்க. அதான் நிஜம்.
சோ தீர்வு என்பது அதை நோக்கித்தான், அப்படிதான் போகணும். அதை விட்டுட்டு ஆஹ் ஏற்கனவே வந்து திராவிட கட்சிகள் இதே மாதிரிதான் திராவிடம்னு பேசிக்கிட்டு சாதிய ஒழிப்புகள் எல்லாம் ஆஹ் பட்டியலின மக்களுடைய வீதிகளில் பேசி ஆஹ் இவர்களுக்கு மேலும் மேலும் தாழ்வு மனப்பான்மை விதைச்சு ஆஹ் சாதிய எண்ணம் கொண்ட ஒரு பதவி பதவியையும் அதிகாரத்தையும் கொடுத்து வளர்த்து விட்டு வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்தாங்க. இப்ப தமிழ் தேசியங்கிற பேர்ல உன்ன மாதிரியான ராஸ்கல்ஸ் ஆஹ் ஒளிஞ்சுக்கிட்டு பேரு தமிழ் தேசியம் பேசுறது பூரா சாதி வெறி. அயோக்கிய பயலே. வன்முறைக்கு சாதி கிடையாது, குற்றங்களுக்கு சாதி கிடையாது. ஆனால் வன்முறையும் குற்றங்களும் நடப்பதற்கு அடிப்படை காரணங்களாக தென் தமிழகத்தை பொறுத்தளவு சாதி தான் இருக்குங்கிறத பொழுது இதை சாதி ரீதியாகத்தான் அணுக முடியும், சாதி ரீதியாகத்தான் விசாரிக்க முடியும், சாதி ரீதியாகத்தான் தடுக்க முடியும், ஒடுக்க முடியும். அதை விட்டுட்டு பெரிய புத்தன், காந்தி, இயேசுவை போல தன் சாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் ஆதரவாக துடிக்கிற இந்த இந்த குணம் இருக்கு இல்லையா, இந்த குணம் பேராபத்தான குணம். அவர்களை விட உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணம் பேராபத்தான குணம். குற்றவாளிகளை விசாரிப்பதை விட முதலில் விசாரிக்க வேண்டியதே ஒண்ணுதான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் கூலிப்படை கொலை செய்யும் பொழுது அந்த கூலிப்படையுடைய தரவுகளை, தகவல்களை ஆஹ் நீ தான் விசாரிச்சு வீடியோ போட்டிருக்கிற. அந்த கூலிப்படையினுடைய தொடர்பு உங்ககிட்ட எப்படி இருக்குது, கூலிப்படைகளுக்கு ஆதரவான மனநிலை உனக்கு ஏன் வருது, இந்த வீடியோ கூட உன்னை யார் பேச வச்சா, யார் சொல்லி நீ பேசுற, உன்னோட பின்னணி என்ன, நீ யாருக்கு ஆதரவாக பேசுறங்கிறதெல்லாம் முதலில் காவல்துறை ஒன்னதான் விசாரிக்கும். நான் இந்த வீடியோ மூலமா ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். காவல்துறை அதிகாரிகள் ஆஹ் முதல் வேலையா இந்த சாட்டை துரைமுருகனை பிடிச்சு தென் தமிழகத்தினுடைய படுகொலை இவனுக்கு எங்க இருந்தெல்லாம் சோர்ஸ் வருது, இவனுக்கு யாரெல்லாம் தகவல் சொல்றான், அவன் யாருகிட்ட எல்லாம் பேசி தகவல் வாங்குறான், இந்த கொலை என்ன நடந்தது, அந்த இந்த கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலை செய்தவர்களையும் கொலையானவர்களின் பின்னணியெல்லாம் அவன் எங்க இருந்து தகவல் சேகரிக்கிறான், இதையெல்லாம் நீங்க முதல்ல வந்து காவல்துறை இந்த சாட்டை துரைமுருகனை பிடிச்சு விசாரிக்கணும். நிச்சயமாக பலரோடு தொடர்புள்ள இருக்கிற மாதிரிதான் இருக்கு. இவன் ஏதோ ஆதங்கத்துல, கோபத்துல, சமூகத்தின் மீதான அக்கறையில வீடியோ போட்டு பேசல. இவனுடைய அந்த ஊடகத்தையும் இவனுடைய அவன் பேசுற அந்த ஆஹ் தமிழ் தேசியம்ங்கிற அந்த கருத்தையும் இவனுடைய சாதிய ரீதியான ஆஹ் இதுக்கு ஆத்திரத்துக்கும் வன்மத்துக்கும் தான் பயன்படுத்திக்கிறானே தவிர இவங்கிட்ட எந்த விதமான நல்ல நோக்கமும் கிடையாது, எந்த விதமான நல்ல நோக்கமும் கிடையாது. இவனைத்தான் முதல்ல பிடிச்சு விசாரிச்சா, இவனை பிடிச்சு விசாரிச்சாலே பல கூலிப்படைகளுடைய ஆஹ் செயின் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். தென் தமிழகத்தினுடைய அமைதிக்கு, தென் தமிழகத்தின் சமூக அமைதி திரும்புவதற்கு, தென் தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கு குறிப்பா இந்த மாதிரியான பொது அடையாளங்களில் நுழைந்து கொண்டு புகுந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கருப்பாடுகளை களையெடுத்து இவங்களை விசாரிச்சு இவர்களுக்கு முறையா ஆஹ் இது பண்ணிட்டாலே பெரும்பாலான குற்றங்கள் தடுக்கப்படும், பெரும்பாலான கொலை இந்த மாதிரியான பெரிய குற்றங்கள்லாம் நிச்சயமா நடக்காதுங்கிறதா நம்மளுடைய அனுமானம்.